அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தைபொங்கல் திருநாள் வர இருக்குங்க. அன்று நம்ம செய்ய வேண்டியவைகள் முக்கியமாக என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தை திருநாளை வரவேற்க நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாரம் வர இருக்கு தைமாதம், தை திருநாள், தைபொங்கல். இதை மகரம் சங்கராந்தி என்றும் சொல்லுவாங்க. இந்த தைபொங்கல் அன்று நம்முடைய வீடுகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது வழக்கமாக இருக்கிறது. சூரிய பகவானுக்கு மட்டுமல்ல, உழவர்களுக்கும் இந்த நாள்ல நம்ம நன்றியை தெரிவிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த தை திருநாள் அன்று நம்ம செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன என்பதை நம்ம பற்றிய தகவல்கள் தான் இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். நாம் பொங்கல் அன்று செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, அதிகாலையில், அதாவது தைபொங்கல் அன்று காலையில நேரமா எழுந்து குளித்து முடித்த பிறகு புது துணிகளை அணிந்துக்கலாம். இல்லைன்னா தூய்மையான துணியை அணியணும். தை திருநாள் அன்று சூரிய பகவானுக்கு உரிய திருநாள், சூரிய பகவானுக்கு உரிய திருநாள் என்றும் சொல்லலாம். சூரிய பகவானுக்கு உரிய தானியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. அன்று நம்ம கோதுமையை தானம் செய்வது சிறப்பு. அதாவது ஒரு ஆசிரமத்திற்கோ இல்லைன்னா முதியோர் இல்லத்திற்கோ நம்ம கோதுமையை தானமாக கொடுத்தால் ரொம்பவும் நல்லதுங்க. அதாவது சூரியன் உதயமாக கூடிய நேரத்துல காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு உதயமாகின்ற சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அதாவது தைமாதம் 1ஆம் தேதி அதிகாலையில் உதயமாகும் சூரியனை பார்த்து நம்ம தரிசனம் செய்யணும். நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை நாம சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்வது என்பது ரொம்பவும் நல்லது. இட்லி பூ கிடைக்காதவங்க ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்காக நம்ம பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணணும். ஏனென்றால் சூரிய பகவானுக்கு பிடித்த மலர்களில் ஒன்றுதான் செம்பருத்தி பூ. விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கு நன்றி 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 என்ற வார்த்தையை நம்ம சொல்லுங்க. ஏனென்றால் நாம் இன்று 3 வேளை சாப்பாடு சாப்பிடுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் அந்த உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தான். அவர்களை ஒரு நாள் மனதார நினைத்து நம்ம நன்றி செலுத்துவதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அதனால நன்றி சொல்ல மறந்து விடாதீங்க. வீட்டுல பெரியவர்கள், குழந்தைகள் பொங்கலோ பொங்கல் என்ற வார்த்தையை வாயார மனதார சொல்லணும். உங்க வீட்டுல இருக்கும் குழந்தைகள், உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த 10 ரூபாய் கூட யாராவது வந்துட்டு பரிசு பொருளாக வந்துட்டு கொடுங்க. தெரிந்த குழந்தைகள் கையிலெல்லாம் வந்து பொங்கல் வார்த்தை வந்து சொல்லி அந்த 10 ரூபாவை கொடுத்து பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வ வளம் இரட்டிப்பாகும் என்பதை கண்கூட நீங்களே காணலாம். அந்த அளவுக்கு நாம் சொல்வதற்கு வார்த்தையே வந்துட்டு இல்லைங்க. உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த சீர்வரிசையை செய்யுங்க. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் அண்ணன் தம்பிக்கு, திருமணமாகி இருந்தால் உங்கள் அண்ணிக்கு, உங்கள் தம்பி மனைவிக்கு உங்களால் முடிந்த சீரை நீங்கள் வந்து செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று நீங்கள் ஒற்றை பானையில் வந்துட்டு பொங்கல் வைக்கக்கூடாது. 2 பானையில் பொங்கல் வைக்கணும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் செய்வாங்க. உங்கள் வீட்டில் எதுவோ அதை கடைபிடித்து கொள்ளுங்க. பொங்கல் பானை வாங்கும்போதும் மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும் போதும் பேரம் பேசக்கூடாது. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும் போதும் நம்ம வந்து பேரம் பேசவே கூடாது. தேவைக்கு அதிகமாக பொங்கல் செஞ்சு அந்த பொங்கலை கொண்டு போய் நாம் வீணாக குப்பையில் வந்துட்டு போடக்கூடாது. சில பேர் வீடுகளில் அதை வந்து பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நாளைய தினம் வந்துட்டு நம்ம எல்லோரும் கொண்டாட போகும் பசுமாட்டுக்கு நம்ம சர்க்கரை பொங்கல் கொடுத்தா அந்த ஜீவனாலும் சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் மாட்டு பொங்கல். அதனால அளவோடு நம்ம பொங்கல் வைத்து வந்து வழிபடணும். யாரும் பொங்கல் தினம் வந்துட்டு அசைவம் சாப்பிட மாட்டீர்கள். இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு நம்ம வெளியிடங்களுக்கு வந்துட்டு செல்வதாக இருந்தால் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. பொங்கல் அன்று காலை குளித்துவிட்டு நம்ம கிழிந்த ஆடைகளையோ இல்லைன்னா பழைய ஆடைகளையோ அணியவே வந்து கூடாது. சுக்கிரனுக்கு உகந்த புது துணி அணிவதுதான் பொங்கலின் சிறப்பு. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் வந்து எடுத்து ஒரு ஓரமாக மூட்டை கட்டி வச்சுட்டு சிரித்த முகத்துடன் சந்தோஷமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும்போது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைக்க வேண்டும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்டு பிறகு பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கி வந்த உலையில் அரிசி போடும்போது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுங்க. பொங்கல் அன்று நிலவாசலில் நல்ல தேவதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மை வாழ்த்தும் என்று சொல்லுவார்கள். ஆகவே பொங்கல் தினத்தன்று கோவப்படாதீங்க. அடுத்தவர்களை சபிக்கும் வகையில எந்த ஒரு வார்த்தையும் விடக்கூடாது. பொங்கல் கொண்டாட்டம் என்ற பேர்ல பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வந்துட்டு செய்யக்கூடாதுங்க. முடிந்தால் பொங்கல் கொண்டாட முடியாமல் இருக்கும் இயலாதவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.